Hallelujah. Praise the Lord. மீண்டும் இந்த காலை வேளையில உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய வார்த்தைக்கு இந்த காலை வேளையில காத்திருக்கிற நீங்கள் பாக்கியவான்கள். கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதிக்க போதுமானவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை நேசிக்கிறதுனாலே உங்களுக்காக தேவன் வார்த்தையை வெளிப்படுத்தி ஒவ்வொரு நாளும் இந்த வார்த்தையினாலே உங்களை ஆசீர்வதிக்கிற அந்த வார்த்தை ஒருபோதும் வெறுமையாய் திரும்பாது. நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த வார்த்தைக்கு செவி கொடுத்து மாத்திரமல்ல, இந்த வார்த்தையின்படி வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து அதன்படி அதை கீழ்ப்படிந்து நடக்கிற அந்த கிருபையை பெற்றுக்கொள்ளும் பொழுது கர்த்தருடைய ஆசீர்வாதம் நிச்சயமாய் அந்த வாக்குத்தத்தத்தின் மூலமாய் நமக்கு வரும். அல்லேலூயா. இந்த காலை வேளையில கூட கர்த்தர் உங்களுக்காக பேசுகிற தீர்க்கமான வார்த்தை பார்த்து ஜெபிக்க போகிறோம். சங்கீதங்களின் புஸ்தகம் 37ஆம் சங்கீதம் 40ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தர் அவர்களுக்கு உதவி செய்து அவர்களை விடுவிப்பார். அவர்கள் அவரை நம்பியிருக்கிறபடியால் அவர்களை துன்மார்க்கருடைய கைக்கு தப்புவித்து ரட்சிப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. பிரியமானவர்களே, கர்த்தர் நமக்கு உதவி செய்து விடுவிக்கிறவராயிருப்பார். எங்கும் உதவி இல்லை, யாரிடத்திலும் உதவி இல்லை, எங்க திரும்பினாலும் வாசல்கள் அடைக்கப்பட்டிருக்கலாம். இந்த நாட்களிலே உங்களுடைய மனம் கலங்கி இருக்கலாம். யார் என்னை விடுவிப்பார்? யார் எனக்கு உதவி செய்வார்? என் வாழ்க்கை, என் குடும்பம், என் பிள்ளைகள் இப்படி கஷ்டப்படுகிறார், என்னுடைய சூழ்நிலைகள் இப்படி இருக்கிறது, என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை இப்படி இருக்கிறது, இவ்வளவு போராட்டத்தை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன், இவ்வளவு பிரச்சனைகளை நான் சகித்து கொண்டிருக்கிறேன், இவ்வளவு பலவீனத்தை வியாதி படுக்கையில நான் இருந்து வேதனைப்படுகிறேன், ஒருத்தர் கூட எனக்கு உதவி இல்லையே என்றெல்லாம் ஏங்கி இருக்கலாம். அதே நேரத்தில் பல கஷ்டங்களில் மத்தியில் இருக்கலாம். கவலைப்படாதிருங்கள், கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்து விடுவிக்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. காரணம் என்ன? அவர்கள் அவரை நம்பி இருக்கிறபடினால். உங்கள் நம்பிக்கை யார் மேல் வைத்திருக்கிறீர்கள்? உங்களை சுற்றி இருக்கிறவர்கள் மத்தியிலா, அல்லது உங்களுக்கு உரிய காரியங்கள் மேல் நம்பிக்கையா இருக்கிறீர்களா? உங்களை சார்ந்திருக்கிறவர்களை நீங்கள் எல்லா விதத்திலும் அவர்களையே நம்பியிருக்கிறீர்களா? இன்றைக்கு வேதம் சொல்லுகிறது, மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பது நலம். பிரியமானவர்களே, வேதத்திலே தாவீது என்ற மனுஷனுடைய வாழ்க்கையிலே பார்க்கும் பொழுது அவன் கர்த்தரை மாத்திர நம்பியிருந்த மனுஷனாய் இருந்தார். அவர் ஒவ்வொரு முறையும் அவருக்கு விரோதமான அநேக கூட்டத்தார் அவனுக்கு விரோதமாய் எழும்பி வந்த பொழுதும் அவன் கர்த்தரை நம்பியிருந்தபடினால் ஒவ்வொரு முறையும் கர்த்தர் அவனுக்கு உதவி செய்து விடுதலை ஆக்கினார். அவனுடைய கடைசி சூழ்நிலைகளின் நடுவிலும் தன் சொந்த பிள்ளைகள், தன் சொந்த காரியங்கள் எல்லாமே விரோதமாய் போராடினாலும் கர்த்தர் அவன் உதவி செய்தார். காரணம், நான் கர்த்தரை நம்பியிருக்கிறேன், ஆகையால் சகாயம் பெற்றேன் என்று அவர் அறிக்கை செய்கிறார். இன்றைக்கு உங்கள் நம்பிக்கை கர்த்தர் மேல் காணப்படட்டும். கர்த்தர் உங்களுக்கு நிச்சயம் உதவி செய்வார். வேதம் சொல்லுகிறது, 7 மடங்கு அக்கினி சூளையின் மத்தியிலே போடப்பட்ட சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவின் மத்தியிலே அந்த அக்கினி சூளை அவர்களை சேதப்படுத்தாதபடி கர்த்தர் உதவி செய்து விடுவித்தார். அதன் மத்தியிலே ஆண்டவர் உலாவினார் என்று தானியேல் 3:16-17 வாசிக்கிறோம். அவர் நிச்சயம் உதவி செய்வார். பிரியமானவர்களே, எல்லா நிலையிலும் நீங்கள் அவரை நம்பியிருங்கள், அவர் கைவிட மாட்டார். இந்த வேளையில கூட அவருடைய வார்த்தையை நம்பியிருங்கள், அவரையே நம்பியிருங்கள். வேற எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவரை தவிர உங்கள் நம்பிக்கை எங்கும் போகாதபடி காத்து கொள்ளுங்கள். உங்களுக்கு எந்த இக்கட்டினாலும் இந்த நிமிஷம் இப்பொழுது கண்களை மூடுவோம். கர்த்தருடைய கரம் உங்கள் மேல் அமரப்போகிறது, உங்கள் பிள்ளைகள் மேல் அமரப்போகிறது, உங்கள் காரியத்தில் அமரப்போகிறது. நிச்சயம் உங்களுக்காக உதவி செய்து விடுவிக்கப் போகிறார். பரலோக பிதாவே, பரிசுத்தமான இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில எங்களுக்காக உதவி செய்து விடுவிக்கிறவராய் வெளிப்பட்டிருக்கிறவரே, இப்பொழுது ஜெபிக்கிற அத்தனை குடும்பத்தின் நடுவிலும் இக்கட்டுகள், இடையூறுகள், ஆண்டவரே கண்ணீர்கள், துக்கங்கள், பாடுகள், வேதனைகள் மத்தியிலே, கேள்விக்குறிகள் மத்தியிலே யாரும் இல்லை, எந்த விதத்திலும் எனக்கு உதவி இல்லை என்றெல்லாம் புலம்பி கலங்கி நிற்கிற பிள்ளைகள் மத்தியிலே ஆண்டவரே நீர் உதவி செய்து விடுவிக்கிறவராய் வெளிப்பட்டிருக்கிறீர். வியாதி படுக்கையில் உள்ளவர்கள், கடன் பிரச்சனை உள்ளவர்கள், ஆண்டவரே போராட்டத்தில் இருக்கிறவர்கள், குறிப்பாக ஏதோ ஒரு பாவத்திலே, ஏதோ ஒரு ஆண்டவரே பிசாசின் பிடியிலே கட்டப்பட்டிருக்கிற, ஆண்டவரே விட முடியாத இந்த பாவ பழக்கத்திலே கட்டப்பட்டிருக்கிறவர்கள், யார் எனக்கு உதவி செய்து விடுவிப்பார் என்று சொல்லி வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறவர்கள், ஆண்டவரே பிள்ளைகளுக்காக பெற்றோர் கண்ணீர் வடிக்கிற சூழ்நிலையில என் பிள்ளைகளை யார் விடுவிப்பார் என்று சொல்லி ஆண்டவரே போராடி கொண்டிருக்கிறவர்கள் மத்தியிலே இப்பொழுது கர்த்தர் உதவி செய்து விடுவிப்பீராக. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நீர் தாமே உதவி செய்து விடுவித்தவராயிருந்தவரே ஆண்டவரே, ஒரு விசை இந்த வேளையில ஜெபிக்கிற அத்தனை பேர் வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு விடுதலைக்காக, ஏதோ ஒரு காரியத்திலே நீர் அவர்களுக்கு உதவி செய்யும்படியாக இப்பொழுது கூப்பிடுகிற ஒவ்வொருவரும் உம்மேல் நம்பிக்கையாய் இருக்க, உம்மை நம்பி இருக்கிறவராய் மாற, உம்மையே சார்ந்திருக்கிறவர்களாய் மாற ஒப்பு கொடுக்கிற அத்தனை பேரை இப்பொழுது விடுவிப்பீராக. இந்த நிமிஷத்திலே வேலை ஸ்தலத்தின் பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், தனிப்பட்ட பிரச்சனைகள் ஒவ்வொன்றிலும் ஒரு விடுதலைக்கு நேராய் நடத்துவீராக என்று ஜெபிக்கிறோம்ப்பா. எவ்வளவு இக்கட்டுகள் நெருக்கங்கள் இருந்தாலும் நீர் விடுவித்து காப்பாற்றுகிறவர். இயேசுவின் நாமத்தில் உதவிக்கரம் நீட்டுகிறீர். நமக்கு நன்றி, நன்றி, நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. உதவி செய்வார், விடுவிப்பார்.